மசனகுடியில் வந்து இப்போ ரித்திகாங்கிற அந்த பேபி வீட்டுக்கு தான் வந்திருக்கிறோம். என்ன பிரச்சனைன்னு போய் தான் பார்க்க போகிறோம்.
எனக்கு இது ஒரே குழந்தை தான். இந்த குழந்தைய எப்படியாவது நான் காப்பாற்றணும்.
எல்லாருக்கும் வணக்கம். நம்மளோட வீடியோ பார்த்துட்டு ஊட்டிக்கு பக்கத்தில் இருக்கிற Masinagudi அப்படிங்கிற ஒரு ஊர்லேருந்து ஒரு சின்ன குழந்தைக்காகவும் உதவி கேட்டு நமக்கு தொடர்ந்து ஃபோன் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. இப்போ நம்ம வந்து ஊட்டிக்கு வந்திருக்கிறோம். நண்பர் ஒருத்தர் வந்து நம்மளை வந்து அவருடைய பைக்கில் வந்துட்டு மசனகுடிக்கு கூட்டிகிட்டு போகிறதுக்காக வந்திருக்கிறாரு. போய் பார்ப்போம் அவங்களுக்கு என்ன மாதிரியான உதவிகள் தேவை அப்படின்னு பார்த்துட்டு அந்த வீடியோவை நம்ம பதிவிடுவோம். மசனகுடியில் வந்து இப்போ ரித்திகாங்கிற அந்த பேபி வீட்டுக்கு தான் வந்திருக்கிறோம். என்ன பிரச்சனைன்னு போய் தான் பார்க்க போகிறோம். இதுதான் அவங்க வீடு. கொஞ்சம் தூரம் நடந்தே வந்தோம். வரும்போதெல்லாம் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய மாடு, குரங்கு எல்லாமே இருந்தது. பைக்கை அங்கேயே நிப்பாட்டிட்டு ஒரு 500 மீட்டர் நடந்து வர்ற மாதிரி தான் அவங்க வீடு இருக்குது. இந்த பகுதியில் வந்து ஒரு சின்ன சின்னதாக ஒரு அந்த மலை பகுதியில் வந்து 2-3 வீடு இருக்குது. இப்போ ரித்திகா வீட்டுக்கு போவாங்க. சரி வாங்க.
5 வருஷம் ஆச்சு, 5-6 வருஷம்.
6 வருஷம்.
உட்காரு, எப்படி முன்னாடி உட்காரு. அங்க உட்காரு.
அது விட்டுரு. எழுத்துவேன் சார்.
இது கலர்ஸ் மீன். அடுத்தது மரளியும் இருக்கு.
குண்டூசி குண்டூசி.
ஒட்டி ஒட்டி.
எல்லாருக்கும் வணக்கம். நாம இப்போ வந்து நீலகிரி மாவட்டம் Masinagudi பக்கத்தில் இருக்க மாவநல்லாங்கிற கிராமத்தில் இருக்கிறோம். இந்த கிராமத்துல இருந்து நிறைய பேர் நம்மளோட வீடியோ பார்த்துட்டு நம்ம மெசேஜ் பண்ணியிருந்தாங்க, கால் பண்ணியிருந்தாங்க. இங்கே இருக்கிற ஒரு சிறுமி ரித்திகா, 7 வயது இந்த சிறுமிக்கு. இவங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லி தான் நமக்கு மெசேஜ் பண்ணியிருந்தாங்க. அதனால தான் நம்ம இங்கே வந்திருக்கிறோம். இந்த சிறுமி வந்து பிறந்து 2 மாதமாக இருக்கிற போது தலை வந்து பெருசாக இருந்திருக்கு. அதுக்கப்புறம் கோயம்புத்தூர் அரசு மருத்துவமனையில் இவங்களுக்கு அறுவை சிகிச்சை பண்ணியிருக்காங்க. அப்போ வந்து தலையிலிருந்து நெஞ்சு வழியாக இவங்களுக்கு அடிவயிறு வரை ஒரு டியூப் வச்சிருந்திருக்காங்க. அந்த டியூப் வச்சதுக்கு பிறகு தான் தலையினுடைய அளவே வந்து சுருங்கியிருக்கு. இவங்க டாக்டர் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அந்த அறுவை சிகிச்சை முடிச்சு இவங்களுக்கு 5 வயது ஆகும் பொழுது மாற்று அறுவை சிகிச்சை பண்ணி இந்த டியூபை மாற்றணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படி செய்யலை அப்படின்னா இவங்க உயிருக்கே ஆபத்தாயிரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் இப்போ வந்து அதை தாண்டி 2 வருஷம் அதிகமாயிருச்சு. இவங்களுக்கு 7 வயதாயிருச்சு. இவங்களுடைய கணவன் வந்து 2 வருஷத்துக்கு முன்னாடி இவங்களை விட்டுட்டு போயிட்டாங்க. எந்த விதமான வருமானமுமே இல்லாமல் இவங்களுக்குமே வந்து கூலி வேலைக்கு போகிறவங்க, இவங்க வேலைக்கு போனாவே இவங்க கை காலெல்லாம் வீங்கிக்கிறது. அதனால இவங்களுக்கு தொடர்ச்சியாக வேலைக்கு போக முடியல. ஸோ வருமானமும் இவங்களுக்கு இல்லை. இந்த நிலையில வந்து இவங்களுடைய உறவினர் வீட்டில் தான் இவங்க இப்போ அடைக்கலம் புகுந்திருக்காங்க. இவங்க வந்து மருத்துவமனைக்கு கூட்டிட்டு போறதுக்கு போக்குவரத்து செலவுக்கு கூட பணம் இல்லாம 2 வருடமா தவிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ இந்த ரித்திகாவை இந்த வீடியோவை பார்க்குற மருத்துவர்களாக இருக்கட்டும், நல்ல உள்ளம் படைத்தவர்களாக இருக்கட்டும், இந்த ரித்திகாவுக்கான மருத்துவ செலவுக்கு உதவி செய்யணும். இவங்களுக்கான அறுவை சிகிச்சையை உடனே பண்ணுனா தான் இந்த உலகத்தில் ரித்திகா தொடர்ந்து வாழ முடியும். கீழே கொடுக்கப்பட்டிருக்க இவங்களுடைய கான்டாக்ட் நம்பருக்கு நேரடியாக தொடர்பு கொண்டு இவங்களுக்கு தேவையான உதவியை செய்யணுங்கிறத கேட்டுக்கிறோம்.
என் பேர் சாந்தி, என் பொண்ணு பேர் ரித்திகா. இப்போ என் குழந்தைக்கு 7 வயசாக போகுது. அது ஆஸ்பத்திரியில் சொல்லியிருந்தாங்க, ஆப்ரேஷன் பண்ணி இந்த டியூப்பு மாற்றி போடணும்னு சொல்லியிருந்தாங்க. என் கையில் காசு இல்லை, என் வீட்டுக்காரர் விட்டுட்டு போயிட்டாங்க. நான் வேலைக்கு போனாலும் 2 நாள் வேலைக்கு போனாலும் என் கை காலெல்லாம் வீங்கிக்குது. அதனால வேலை செய்ய முடியாது என்னால். என் குழந்தைக்கு யாராவது ஹெல்ப் பண்ணுங்க. வேலைக்கு போனாலும் எப்போ தான் போய் குழந்த மூஞ்சி பார்க்குறானோன்ட்டு வயிற்றுல நெருப்பு கட்டின மாதிரி எனக்கு இருக்குது. அந்த குழந்தைக்கு இப்போ காதும் கேட்குறது இல்லை, காது மந்தமாக இருக்குது, அடிக்கடி உடம்பு சரியில்லாமல் ஆயிடுது. எனக்கு இது ஒரே குழந்த தான். இந்த குழந்தைய எப்படியாவது நான் காப்பாற்றணும். எனக்கு யாராவது ஹெல்ப் பண்ணுங்க. அங்கே பாருங்க.
உன் பேர் என்ன? நல்லா படிப்பியா?
என் பேர் ஜோதி, இவங்க பேர் சாந்தி, குழந்த பேர் ரித்திகா. இவங்க வந்து புருஷன் வந்து 2 வருஷமாக விட்டுட்டு போயிட்டாங்க. இப்போ இவங்க 2 வருஷத்துலேருந்து நான் தான் எங்கள் வீட்டில் தான் வச்சு பார்த்துட்ருக்கேன். இந்த புள்ளைக்கு பார்த்தோன்னா டியூப் போட்டிருக்காங்க ஆப்ரேஷன் பண்ணி. இவங்களுக்கும் அடிக்கடி உடம்பு சரியில்லாமல் ஆயிடுது. இவங்களும் கூலி வேலைக்கு தான் போகிறாங்க. ஆனால் இவங்களுக்கு அடிக்கடி உடம்பு சரியில்லாமல் ஆயிடுது. அதனால போகிறதுக்கு கோயம்புத்தூர் போகிறதுக்கு கூட எப்படி சொல்கிறது, நாங்களும் ரொம்ப கஷ்டத்தில் தான் வாழ்ந்துட்டுருக்கோம். எங்கனாலையும் முடியாது. ஆனால் இந்த புள்ளைக்கு உடனடியாக டியூப் எடுக்கணும். அதுக்காக அதனால தான் இந்த Happy village Cookingக்கு ஃபோன் பண்ணி சாரை உடனடியாக நாங்கள் வர சொன்னோம். வந்திருக்காரு, சார் வந்திருக்காரு. எங்களுக்கு பார்க்குறவங்க யாருன்னா சரி ஹெல்ப் பண்ணால், இந்த குழந்தைக்காக ஹெல்ப் பண்ணால் கரெக்டாக இருக்கும். இந்த குழந்தைக்கு இப்போ அந்த 5 வருஷம் ஆச்சு. அந்த 5 வருஷத்துக்கு அப்புறம் அந்த டியூப் எடுக்கணும்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ 7 வயசு ஆயிடுச்சு, டியூப் எடுக்கலை இன்னும். அதனால இந்த பிள்ளை அடிக்கடி தலை சுற்றி விழுகுது, கீழே விழுகுது. நாங்களும் இங்கே Masinagudi பக்கத்தில் ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போனால் அவங்க சொல்கிறாங்க, இந்த டியூப் உடனடியாக எடுக்கணும், கீழே விழுகாமல் பார்த்துக்கோங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் அப்போது இந்த பிள்ளைக்கு இப்போ கொஞ்சம் கொஞ்ச நாளில் பார்த்தோன்னா சரியாக காது இப்போ கேட்குறதில்ல. இந்த பாத்ரூம்க்கெல்லாம் போனால் அவளுக்கே அறியாமல் துணிக்கெல்லாம் போய்க்கிறா. அந்த மாதிரி பொசிஷனில் இருக்கா. அதுக்கு பார்க்குறவங்க யாரானாலும் சரி கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்கள்.
சரி, பாய்.